அம்மா, கையெல்லாம் வலிக்குது.
யாசர் ஹாய் வாங்க welcome. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி ஒரு லைக்கை போட்டு விடுங்க. அம்மா என்னங்க சூப்பர் சொல்கிறீங்க? வரவங்களால ஒரு லைக்கை மட்டும் போட்டு விடுங்கப்பா. வாங்க welcome Shweta collection வாங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி வரவங்க ஒரு லைக்கை போட்டு விடுங்கோ.
ஹாய் ஹாய் வாங்க. ஹலோவா, அது என்ன போட்டிருக்கீங்க புரியலையே. ஃபீவராக இருக்குது, ஹெவி ஃபீவர். ஆமாம், ஐ ஆம் அன்பு. அன்பு ஒன்று தான் அனாதை. சரிதானுங்க. சாப்பாடு சாப்பிட்டா வாய்க்கு டேஸ்டே இல்லை. கேக் சாப்பிட வரீங்களா? சாஃப்டான கேக் எப்படி உடையுது பாருங்க. வாங்கண்ணா முருகண்ணா, லைக்கை போடுண்ணா. வணக்கம்ண்ணா, வணக்கம். அப்படி இல்லைண்ணா, ஃபீவர்னா எதுவுமே வாய்க்கு நல்லா இல்லை. பிஸ்கட்டு எதுவுமே வாய்க்கு எடுக்க மாட்டேங்குது. ரொம்ப கஷ்டமாக இருக்குண்ணா. பசங்களும் ஸ்கூல் போகல, முடியலைண்ணா. Health is not well. எந்த வேலையும் பார்க்காம ஒரு டூ டேஸ் எனக்கு ரெஸ்ட் எடுக்கணும் போல் வருது. என்ன பண்ணுறது? வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கு. பெட்டுக்கு சாப்பாடு வரணும், பசங்களை யாராவது பொறுப்பாக பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி தோணுது. ரெண்டே ரெண்டு நாள் போதும். இங்கே வேறு கிளைமேட் சரியில்லைன்னா பனி அதிகம். காலையிலே எழுந்து அஞ்சரை ஆறு மணிக்கெலாம் கடையை திறந்ததை வேப்ப மரத்துக்கு கீழே பக்கத்தில் கிணறு, கூலிங் ஓவரு. இல்லைன்னா சாம்பார் சாதம். சாம்பார் சாதம் சாப்பிட்டேன். அதான் குக்கரில் ஈஸியாக வைக்க முடியும்.
நான் அடுத்த அடுப்பு துடைக்கணும், பாத்திரம் விளக்கணும், மாத்திரை போடணும். கண்ணெல்லாம் ஒரு மாதிரி வலிக்குது, தலை ஃபேஸே சரியில்லை. அதான் ஃபேஸ் காமிக்க மாட்டேங்க, தாங்க முடியாத ஃபீவர். வேப்ப மரத்துக்கெல்லாம் பேய் வராது. வேப்ப மரத்துக்கிட்ட பேயே வராது. எருமை எருமை எருமை. போனேன்னா போனேன், போயிட்டு மாத்திரைலாம் தந்தாங்க. போட்டும் சரி வரல. தூங்கணும், நான் நல்லா தூங்கணும். வேறு வழி இல்லை. நீங்கள் பாருங்கள், ஃபேஸு காமிக்க முடியாதுங்க. நல்லா கொடூரமாக இருக்குது ஃபேஸ். ஆமாங்க, ஆமாம். ஓ, அடுத்த கமாண்ட் யோசிச்சுட்டு வா, ஓடு. அது மைனி ஒட்டா நறுக்கி விட்டாங்க. கம்பெனி பேர் போட்டிருக்குங்க, காமிச்சு காப்பி ரேட் அடிச்சு விட்ருவாங்க. என்னத்துக்கெல்லாம் பயப்பட வேண்டியதாக இருக்கு பாருங்க. ம்.
அவங்களுக்கு உடம்பு சரியில்லைண்ணா. மூணு பேருக்குமே உடம்பு சரியில்லை. ரொம்ப டயர்டாக இருக்குண்ணா. தூக்கமாக வருது. வாங்க முருகேசன் பிரதர், லைக்காக போடுங்க. அடே போடாங்கிட்டு. என் புருஷனுக்கு ஆசையாக இருக்கான்டா, உங்கள் அப்பா மடியில் உட்காரணுமாண்டா. உட்கார விட்றியா உங்கள் அம்மால?